அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, பசங்களை வளர்க்குறத பற்றி கேட்க விரும்புகிறேன். நீங்கள் எப்படி பசங்களை வளர்க்கும் போது என்ன, ஏன் நீங்கள் ஃபுல்லாக ஹாஸ்டல்லேருந்து வந்ததுனால நீங்கள் எப்படி வளர்க்க நினச்சிங்க, எப்படி வளர்த்தாங்க, அந்த மாதிரி வளர்க்குறீங்க?
அதுக்குமே நாங்கள் கேரி டெபிட்டிருந்து நாங்கள் நிறையா படிச்சுக்கிட்டோம்.
ம் ம் ம்
அதாவது பிள்ளைங்களை வளர்க்குறதுங்கிறது
ம் ம்
இந்த மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் நாங்கள் ரெண்டு பேரும் டைம் இன்வெஸ்ட் பண்ணி எங்களோட மென்டல் ஸ்பேஸ் காமாக இருந்தாங்க இருக்கும்போது அந்த அட்மாஸ்ஃபியரில் தான் பிள்ளைங்க வளர்றாங்க. ஸோ மெயினாக நான் பாதுகாக்க வேண்டியது என்னவா இருந்துச்சுன்னா, என்னோட மைண்டு, நான் எதில் ட்ரிகர் ஆகிறேன், நான் எப்படி காமாக இருக்க முடியும், எதுனால நான் பயப்படுறேன், நான் அதுக்கு பயப்பட, ஸோ என்னோட பயங்களை பற்றி பேசுறது, பேசி அப்பா என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு நான் என்னோட மென்டல் ஸ்பேஸை நான் பாதுகாக்கணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை நான் பாதுகாக்கணும். இந்த ரிலேஷன்ஷிப்பையும் என்னோட மைண்டையும் நான் பாதுகாக்கும் போது பிள்ளைங்க அந்த அட்மாஸ்ஃபியரில் வளருவாங்க.
ம்
இது ரெண்டையும் நான் பாதுகாக்கும் போது பிள்ளைங்களுக்கு தேவையான அன்பையும் பராமரிப்பையும் என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ளே வந்தேன்.
ம் ம்.
ஸோ எப்பமாவது எங்களுக்குள்ள ஹார்ட் லாங் கான்வர்சேஷன்ஸ் இருக்கும்போது பிள்ளைங்க டிஸ்டர்ப் ஆவாங்க.
ஓகே.
பிள்ளைங்க அந்த சீன்லேயே இல்லாமல் இருந்தால் கூட அவங்க டிஸ்டர்ப்டாக கிராங்கியாக இருக்கிறது எங்களுக்கு தெரியும்.
ம். ஓகே.
ஸோ நம்மளோட அட்மாஸ்ஃபியரில் அவங்க வளர்றதுனால நம்மளோட இந்த அட்மாஸ்ஃபியரை நான் பராமரிக்கணும்,
ம் ம் ம்
என்னோட இன்செக்யூரிட்டிஸை நான் டீல் பண்ணணும்.
ம்
இதை நான் பண்ணும்போது பிள்ளைங்க தானாக அந்த அட்மாஸ்ஃபியரில் நல்லா வளர்றாங்க அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம்.
ம் ம்
பிள்ளைங்களோடையும் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், டெய்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
ம்.
டெய்லி ஒரு ஃபேமிலி கேம் வந்து மஸ்ட்.
ஓ! Family. Okay, okay, okay.
நாங்கள் 4 பேர் உட்காந்து நைட் படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கேம், அதுக்கப்புறம் ப்ரேயர், அதுக்கப்புறம் ஒரு கிச்சு கிச்சு டைம்.
ஆ. ஓகே. ஆ.
அது வந்து தம்பிக்கு வந்து மஸ்ட்டு.
<laughs> அப்படியா? அ. அ.
அது பண்ணிட்டு அதுக்கப்புறம் லைட்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கட்டாயம் ஒரு பெட் டைம் ஸ்டோரி
சரி, சரி, சரி. அ. ஓகே. ஆ, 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 ஆ.
நான் சொல்லுவேன், தினமும் நைட் நான் சொல்லுவேன்.
ம். ஓகே.
ஸோ இந்த ஃபேமிலி ஸோ இந்த மாதிரி ரொட்டீன்ஸ் இருக்கும்போது பிள்ளைங்க feel safe.
ம், ம், ம்.
So we have these routines.
ம்.